அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் நாம் போன தொடரில் பார்த்த விஷயங்கள், முஹம்மது இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தலைமையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு படையை அனுப்பினார்கள். அந்த நிகழ்ச்சியில் சுமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிகழ்ச்சிகள் போன்றவைகள் எல்லாம் அதற்கு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்த நடவடிக்கைகள் ஒன்றுதான் லஹியான் போர். இந்த லஹ்யான் போர் ஹிஜ்ரி ஆறு ரபியுல் அவ்வல் மாதத்தில் நடைபெற்ற ஒரு போராகும். இதில் இருநூறு படை வீரர்களோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த போரில் எந்த ஒரு பாதிப்பும் இரு தரப்பிலும் ஏற்படவில்லை என்பதுதான் இந்த போருடைய முடிவாக என்ன செய்கிறது இருக்கின்றது. ஆனாலும் இந்த லஹியான் போரில் நிறைய விஷயங்கள் என்ன செய்கின்றன, ஒரு சில விஷயங்கள் இருக்கின்றது. அதுவும் மிக முக்கியமான விஷயமாகவே என்ன செய்கிறது, பார்க்கப்படுகின்றது. இந்த லஹியான் கிளையினர் யார், இந்த லஹியான் கிளையினர்கள் என்ன செய்தார்கள், ஏன் நபிகளார் இவர்கள் மீது படையெடுத்து நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பார்த்தால், ரஜி என்ற ஒரு சம்பவம் நாம் ஏற்கனவே நபியவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் பார்த்திருக்கிறோம். கிட்டத்தட்ட எழுபது நபித்தோழர்கள் கொல்லப்பட்ட அந்த வரலாறு, வஞ்சகமாக கொலை செய்யப்பட்ட வரலாறு. இப்போ இந்த லஹியான் கிளையினர்கள் தான் அந்த ரஜி என்ற இடத்தில் எழுபது நபித்தோழர்களை வஞ்சகமாக கொலை செய்தவர்கள் என்பதை நாங்கள் இங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். அதற்காகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் மீது என்ன செய்தார்கள், படையெடுத்து அனுப்பினார்கள் என்ற செய்திகளை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். லஹியால் கிளையினர் சுஹான்லா நபித்தோழர்களை வஞ்சமாக கொலை செய்த இவர்களுடைய இல்லங்கள், இருப்பிடங்கள் எல்லாமே ஆஹ் மக்காவுக்கு அருகில் உள்ள குறைஷிகளுக்கு இருக்கக்கூடிய இருப்பிடங்களுக்கு மத்தியில் தான் என்ன செய்தது என்று சொன்னால் இருந்தது. இந்த அரபு குலத்தவர்களுக்கு பக்கத்தாலே இவர்களுடைய வீடுகள் அனைத்தும் இருந்ததன் காரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா எல்லை வரைக்கும் சென்று இந்த லஹியான் இணைத்தவர் மீது தாக்குதல் நடத்துவதை ஏற்றமாக நல்லது என்று என்ன செய்யவில்லை, நபிகளார் கருதவில்லை. ஆனாலும் அகல் போர் அகல் போரில் குறைஷி மற்றும் அரபு இனத்தவருடைய இராணுவங்கள் வலுவிழந்து சிதறி போய்விட்டதால் நிலைமை வந்து கொஞ்சம் முஸ்லிம்களுக்கு சாதகமாக என்ன செய்தது இருந்தது. எனவே ரஜியில கொல்லப்பட்ட தங்களுடைய இந்த தோழர்களுக்காக வேண்டி பழி தீர்ப்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி ஆறு ரபியுல் அவ்வல் அல்லது ஜமாத்துல் ஊலா இந்த இரண்டு ஏதோ ஒரு மாதத்தில் இருநூறு படை வீரர்களோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து என்ன செய்கிறார்கள், புறப்படுகிறார்கள். மதீனால அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பிரதிநிதியாக நியமித்து விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு புறப்படுறாங்க. என்ன சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்படுகிறார்கள் என்று சொன்னால், ஷாம் நாட்டுக்கு போவதாக சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படை என்ன செய்கிறார்கள், புறப்பட செய்கிறார்கள். வேகமாக சென்று அப்படின்னா ரசூலுல்லாஹ் ஷாம் நாட்டுக்கு போகல, ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தி என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல சொல்லி மதீனால இருந்து புறப்பட்டார்கள். நபிகளார் புறப்பட்ட பின்னால் இங்கே வேகமாக அந்த பயணத்தை மேற்கொண்டு அமஜ் உஸ்பான் என்ற இடத்திற்கு மத்தியில் இருக்கக்கூடிய குரான் என்ற ஒரு பள்ளத்தாக்கு இருக்கிறது. அந்த பள்ளத்தாக்குல போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிற்கின்றாங்க. ஏன் அந்த பள்ளத்தாக்குல தான் இந்த எழுபது எழுபத்தி சொச்ச நபித்தோழர்களும் வஞ்சகமாக கொலை செய்யப்பட்ட இடம். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலே நின்று கொண்டு தன்னுடைய இறந்து ஷஹீதாக்கப்பட்ட அந்த தோழர்களுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நேரம் என்ன செய்கிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள். பிரார்த்தனை செய்த பின்னால் அந்த லஹியான் இனத்தவர் வசிக்கக்கூடிய அந்த இடத்தை நோக்கி நபிகளார் புறப்பட ஆரம்பிக்கின்ற நேரத்தில் விஷயம் வந்து அந்த இனத்தவருக்கு தெரிய வருகிறது. இப்படி நபிகளார் உங்கள் மீது படையெடுத்து வருகிறார்கள் என்ற செய்தி. அவர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க என்றால் சிதறி ஓடி மலைகளுடைய உச்சிகளுக்கு போய் என்ன செய்கிறார்கள், பதுங்கி தன்னை காத்துக் கொள்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இடங்களை தேடுறாங்க, ஆனா யாரும் என்ன செய்யவில்லை, அகப்படவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே இரண்டு நாட்கள் தங்கி இருந்து விட்டு சின்ன சின்ன படை வீரர்கள் இருக்கிறாங்களே, இருநூறு படை வீரர்கள்ல சிறு சிறு குழுக்களா பிரிச்சு பல இடங்கள்ல தேட சொல்லி அனுப்புறாங்க. ஆனால் எவரையும் என்ன செய்ய முடியவில்லை, பிடிக்க முடியவில்லை. கிட்டத்தட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் ஒரு பத்து குதிரை வீரர்களை நபிகளார் ஆஹ் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் யாரும் அகப்படவில்லை. திருப்பி அங்கிருந்து உஸ்பான் என்ற இடம் வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. போயிட்டு அங்கிருந்து குராவுல் கமீம் என்ற இடத்திற்கு இட அதாவது இடம் இடம் வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. எதுக்கு அங்க போனாங்கன்னு சொன்னால், நான் வந்திருக்கின்றேன் என்ற செய்தி மக்கத்து காஃபியர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், தெரிய வேண்டும். என்னென்ன நடவடிக்கைகளுக்காகத்தான் நான் இங்க என்ன செய்திருக்கிறேன், வந்திருக்கிறேன் என்ற செய்தி அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் அவ்வாறு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். பிறகு அங்கிருந்து தங்கி அங்கிருந்து கிளம்பி மதீனா வந்து என்ன செய்தார்கள், சேர்ந்தார்கள். இவ்வாறு கிட்டத்தட்ட பதினான்கு நாட்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல தங்கி இருந்து இந்த விஷயங்களை என்ன செய்தார்கள், மேற்கொண்டார்கள். ஆனால் அந்த இனத்தவருடைய படைகளில் யாரும் என்ன செய்யவில்லை, முஸ்லிம்களுடைய கையில் அகப்படவில்லை. ஆகவே இந்த யுத்தத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதற்கு பின்னால் நிறைய நிறைய குழுக்கள், பிரிவுகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல பல இடங்களுக்கு பல வகையான நடவடிக்கைகளுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், அனுப்பி வைத்தார்கள். அதை என்னென்ன குழுக்கள் அடங்கியிருக்கின்றது, எதற்காக வேண்டி அந்த நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டன என்ற செய்திகள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர்களில் நாங்கள் பார்ப்போம். இந்த சேனலோடு தொடர்ந்து என்ன செய்யுங்கள், இணைந்திருங்கள். நபிகளாருடைய வரலாறுகள் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒன்றாக என்ன செய்கிறது, இருக்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.